ரொம்ப ரொம்ப முக்கியமான இது. இதில் வந்து 16 mm, 20 mm, 12 mm, 25 mm வருது. 16 mmலேயே நீங்கள் எடுத்துக்கிட்டானா ரெண்டு குவாலிட்டியில் பண்ணுறோம் நம்ம. ஹெவியில் பண்ணுறோம், ஐஎஸ்ஐ பிராண்டில் பண்ணுறோம், நம்ம நான் ஐஎஸ்ஐயில் பண்ணுறோம். எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான், நம்ம வெளியெல்லாம் எதுவும் வாங்குறது இல்லை நம்ம. அதுக்கப்புறம் 25 mm வந்து புதுசாக யாருமே வச்சிருக்க மாட்டாங்க, நம்ம வச்சுருக்கோம் 25 mm. நல்லா பிராண்டட் ஐட்டமாக இருக்கும். இதோட மெட்டீரியல் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். இது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காத மார்க்கெட்டில் நம்ம வச்சுருக்கோம் பொருள் எல்லாமே. அதுக்கப்புறம் இன்லைன் ஓஸ் இருக்குது. இன்லைன் ஓஸ் எடுத்தானா உங்களுக்கு ஒரு மீட்ரு 3100 ரூபா வரும் உங்களுக்கு. நல்லா பிராண்டட் ஐட்டம் தான், அதுவும் பண்ணுறோம் எல்லாமே. இது வந்து அடுத்தது பார்த்தோன்னா நம்ம பேப்பர் ஓஸ். இது வந்து ஒன் யூஸ் ஓஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு கிராப்புக்கு ரெண்டு கிராப்புக்கு எடுக்கலாம். இது நீங்கள் எடுத்தோன்னா உங்களுக்கு 1.25 அடிக்கு ஒரு ஹோல்ஸ் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 2 அடிக்கு ஒரு ஹோல்ஸ் வரும், உங்களுக்கு 1 அடிக்கு ஹோல்ஸ் வரும். இது வந்து 16 mm பிளெயின் இன்லைன் சொல்லுவாங்க. இது வந்து 250 மைக்ரான் திக்னஸில் வரும். 2 வருஷம் யூஸ் பண்ணலாம், 1 வருஷம் யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே 16 mm ஃபிட்டிங்ஸு, 16 mm டேப். இது டேப் நம்ம ரெண்டு குவாலிட்டியில் பண்ணுறோம். ப்ளூவில் இருக்குது, எல்லோவில் இருக்குது. எல்லாமே நம்ம ஓட்டுறது தான் இங்கே. அதே மாதிரி வாஷர்ஸ் இருக்குது, 16 mm வாஷர்ஸு, ஸ்டார்டர் ரெண்டு மாடல் இருக்குது. அதே மாதிரி கனெக்டர்ஸ் ரெண்டு மாடல் இருக்குது நம்மக்கிட்ட. Blue and black full and virgin item தான், இல்லை எங்கள் லோக்கல் நம்ம ஓட்டுறது தான் எல்லாமே. இது வந்து ஸ்பின்னர்னு சொல்லுவாங்க. அப்படியே நம்ம மைக்ரோ டியூப்லேயே ஓஸ்லேயே இப்படி குத்தி இன்செர்ட் பண்ணிக்கலாம். மற்றது எல்லாமே பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர். இது எல்லாமே மேக்ஸிமம் எல்லா ஃபார்மர்ஸ்க்கும் தெரியும். இது பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர்ஸ் எல்லாமே நம்ம பிராண்டடாக பண்ணுறோம், கம்பெனி ஐட்டம் பண்ணுறோம். ரேட் கம்மிக்கும் இருக்குது நம்மக்கிட்ட. அதே மாதிரி இது அக்வாசெட். இது என்னென்னா 3/4 இன்ச்சு பைப்பு, 1 இன்ச்சு பைப்பு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இது காஸ்ட் வைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாகும். வாட்டர் நமக்கு நல்லா இருந்துச்சுன்னா நல்லா நம்ம drip நல்லா பண்ணலாம். இது வந்து 1 இன்ச் ஸ்ப்ரிங்க்லர். இது வந்து எடுத்தோன்னா உங்களுக்கு ரேட் வைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு 60 ஃபீட்டுக்கு போகும். ஒன் சைடு 30 ஃபீட்டு த்ரோ அடிக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஸ்ப்ரிங்க்லர்ஸ் பார்த்தோம், மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் பார்த்தோம், பெரிய ஸ்ப்ரிங்க்லர் பார்த்தோம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா ஃபாகர். இது ஃபாகர் வந்து நிறைய மக்களுக்கு இந்த பண்ணை, கோழி பண்ணை, மஷ்ரூம் ஃபார்மு, மாட்டு பண்ணை இவங்களாம் வச்சவங்களுக்கு எல்லாம் தெரியும். இது டாப் என்ட்ரி மாடல் என்னென்னா கொஞ்சம் இதோட கொஞ்சம் ஹெவி ப்ரெஷருக்கு நல்லா தாங்கும். இது மெயின் லைனுக்கு போடுவாங்க. இது விவசாய மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். என் நேம் வந்து அருண்குமார். நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் வாராகி ட்ரேட் கம்பெனி கடை வச்சுருக்கோம். நாங்கள் இந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா நம்ம சொட்டு நீர் சம்மந்தமான, ஸ்ப்ரிங்க்லர் சம்மந்தமான பொருள் எல்லாம் பார்க்க போகிறோம். நம்ம கடையில் எல்லாம் ஹோல்சேலாக பண்ணுறோம். நீங்கள் வீடியோ பாருங்கள், எல்லா பொருளும் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தருவோம் உங்களுக்கு ஃபுல்லாகவே. பாருங்கள், பிடிச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க எங்களுக்கு. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம கடையில் என்னென்ன பொருள் இருக்குது, என்னென்ன பிராண்டில் வச்சுருக்கோம் எல்லாமே பார்க்கலாம். ஓகே, நம்ம இப்போ கம்பெனியில் என்ன பார்க்க போகிறோம்னா லேட்ரல் ஹோஸ் பார்க்குறோம். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான இது. இதில் வந்து 16 mm, 20 mm, 12 mm, 25 mm வருது. 16 mmலேயே நீங்கள் எடுத்துக்கிட்டானா ரெண்டு குவாலிட்டியில் பண்ணுறோம் நம்ம. ஹெவியில் பண்ணுறோம், ஐஎஸ்ஐ பிராண்டில் பண்ணுறோம், நம்ம நான் ஐஎஸ்ஐயில் பண்ணுறோம். எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான், நம்ம வெளியெல்லாம் எதுவும் வாங்குறது இல்லை. நம்ம ரெண்டு குவாலிட்டி பண்ணுறோம். அதுலேயே வந்து 16 mmல ஹெவி வந்து எடுத்தோன்னா உங்களுக்கு 7 ரூபா 40 பைசா வரும் உங்களுக்கு. அதே மீடியம் எடுத்தோன்னா உங்களுக்கு ஒரு 6 ரூபா அந்த ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. 12 mmல எடுத்தோன்னா ஒரே குவாலிட்டி தான் வரும். ஹெவி குவாலிட்டி மட்டும் தான் 12 mmல பண்ணுறோம். இதை எடுத்தோன்னா உங்களுக்கு ஒரு மீட்டர் 4 ரூபா 70 பைசா அந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் 20 mm நல்லா ஹெவியாக இது ஒரு மீட்டர் எடுத்தால் 10 ரூபா 50 பைசா அந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
அதுக்கப்புறம் அது இல்லாமல் ஒரு 100 மீட்ரு 50 மீட்ரு வீட்டுக்கு போகிற சம்மந்தமும் வச்சுருக்கோம் நாங்கள். எல்லாமே எல்லா சைஸ்லேயும் இருக்குது அதே மாதிரி. அதுக்கப்புறம் 25 mm வந்து புதுசாக யாருமே வச்சுருக்க மாட்டாங்க, நம்ம வச்சுருக்கோம் 25 mm. நல்லா பிராண்டட் ஐட்டமாக இருக்கும். இது வர மெட்டீரியல் எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். இது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காத மார்க்கெட்டில் நம்ம வச்சுருக்கோம் பொருள் எல்லாமே. அதுக்கப்புறம் இன்லைன் ஓஸ் இருக்குது. இன்லைன் ஓஸ் எடுத்தோன்னா உங்களுக்கு ஒரு மீட்ரு 3100 ரூபா வரும் உங்களுக்கு. நல்லா பிராண்டட் ஐட்டம் தான், அதுவும் பண்ணுறோம் எல்லாமே. நீங்கள் வந்து பாருங்கள், பொருள் வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ப்ராடக்ட் எல்லாமே வெர்ஜின் குவாலிட்டியில் தான் ஓட்டுறோம். இதில் ஸ்க்ராப்பில் எதுவுமே இல்லை. எல்லாமே நாமளே கம்பெனி வச்சு நம்மளே பிராண்ட் வச்சு தான் ஓட்டுறோம் எல்லாமே. பிராண்ட் நேம் வந்து காவேரி. நீங்கள் பார்த்தா உங்களுக்கே தெரியும் எல்லாமே குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு எல்லாமே. இது வந்து அடுத்தது பார்த்தோன்னா நம்ம பேப்பர் ஓஸு. இது வந்து ஒன் யூஸ் ஓஸுன்னு சொல்லுவாங்க. ஒரு கிராப்புக்கு 2 கிராப்புக்கு எடுக்கலாம். இது நீங்கள் எடுத்தோன்னா உங்களுக்கு 1.25 அடிக்கு ஒரு ஹோல்ஸ் வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 2 அடிக்கு ஒரு ஹோல்ஸ் வரும். உங்களுக்கு 1 அடிக்கு ஹோல்ஸ் வரும். இது வந்து 16 mm பிளெயின் இன்லைன் சொல்லுவாங்க. இது வந்து 250 மைக்ரான் திக்னஸில் வரும். 2 வருஷம் யூஸ் பண்ணலாம், 1 வருஷம் யூஸ் பண்ணலாம். இதெல்லாம் ரேட் வைஸ் ரொம்ப ரொம்ப காஸ்ட் வைஸ் கம்மியாக வரும். ஃபஸ்ட் ஸ்டார்டிங் விவசாயம் குத்தகைக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா ரேட் வைஸ் ரொம்ப கம்மியாக வரும். இதில் ஒரு 2200 ரூபா 2300 ரூபா அந்த காஸ்ட்குள்ளே தான் வரும். இதில் 500 மீட்டர் கிடைக்கும், 1000 மீட்டர் கிடைக்கும். அதே மாதிரி இது வந்து பிளெயின் ஓஸு. இதில் வந்து உங்களுக்கு பிளெயினாக இருக்கும். நம்ம எங்கெங்கே வேணுமோ நம்ம இன்லைன் போட்டுக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு மைக்ரோ டியூப் அந்த மாதிரி போட்டுக்கலாம். அதிலே உங்களுக்கு லேட்ரல் பஞ்ச் வச்சு வர மாதிரியும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு அதிலே பிளெயினாகவும் வரும், ஹோல்ஸ் வச்ச மாதிரியும் வரும். உங்களுக்கு எல்லா சிஸ்டமும் நம்ம வச்சுருக்கோம் இதில். இது எல்லாமே உங்களுக்கு ஃப்ரெண்ட்லி காஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்குள்ளே ஃபிட்டிங்ஸும் நம்ம வச்சுருக்கோம். பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது லைஃப் லாங்காக உங்களுக்கு வரணும்னா நீங்கள் இந்த இது போய்க்கலாம். நீங்கள் கொஞ்சம் லைஃப் ஒரு வருஷம் அந்த மாதிரி போதும், நான் வந்து இப்போ ஸ்டார்டிங் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் இது போய்க்கோங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு இது. இதுவும் நாங்கள் வந்து பிராண்டட் ஐட்டம் தான் பண்ணுறோம் எல்லாமே. லோக்கல்லாம் இல்லை, பிராண்டட் தான் எல்லாமே பண்ணுறோம். இது நீங்கள் வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட. பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும், பெஸ்ட் ரேட்டில் பண்ணி தரோம் எல்லாமே. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது drip irrigation வர ஃபிட்டிங்ஸ் ஃபுல்லாகவே. ஓஸ் இப்போ பார்த்தோம், இப்போ ஃபுல்லாக ஃபிட்டிங்ஸ் பார்க்க போகிறோம், என்னென்ன ஃபிட்டிங்ஸில் வரும்னு. இது எல்லாமே 16 mm ஃபிட்டிங்ஸு, 16 mm டேப். இது டேப் நம்ம 2 குவாலிட்டியில் பண்ணுறோம். ப்ளூவில் இருக்குது, எல்லோவில் இருக்குது. எல்லாமே நம்ம ஓட்டுறது தான் இங்கே. அதே மாதிரி வாஷர்ஸ் இருக்குது, 16 mm வாஷர்ஸு, ஸ்டார்டர் 2 மாடல் இருக்குது. அதே மாதிரி கனெக்டர்ஸ் 2 மாடல் இருக்குது நம்மக்கிட்ட. Blue and black full and virgin item தான், இல்லை எங்கள் லோக்கல் நம்ம ஓட்டுறது தான் எல்லாமே. டீ அதே மாதிரி உங்களுக்கு ப்ளூலையும் கிடைக்கும், பிளாக்லேயும் கிடைக்கும். எல்போ நல்லா வெர்ஜின் குவாலிட்டி, நீங்கள் பார்த்தாலே தெரியும். எண்டு கப் அதே மாதிரி ப்ளூ அண்ட் பிளாக்ல இருக்குது. இது டம்மி, நம்ம டேக் ஆஃப் அடைக்கிற டம்மி இது. அதுக்கப்புறம் டீ டேப் இது நம்ம எல்லாம் தென்னை மரத்துக்கு போடுறதுக்கு, பிரிக்கிறதுக்கு இந்த மாதிரி டேப் இருக்குது. அதுக்கப்புறம் இது எல்லாமே ட்ரிப்பர்ஸ். இது எல்லாமே நம்ம பிளைன் ஹோஸ் வாங்கி எங்கெங்கே நமக்கு ட்ரிப்பர்ஸ் வேணுமோ குத்திக்கலாம். எல்லாமே வந்து கம்பெனி ஐட்டம் தான் பண்ணுறோம், நம்ம ISI brand தான் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நார்மல் டேப்பு நம்ம கண்ட்ரோல் பண்ணுற டேப்பு, ஜேலாக்கு, இது எல்லாமே ட்ரிப்புக்கு வர ஆக்சசரிஸ் எல்லாமே இது. இது எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தோன்னா நம்ம மார்க்கெட்டில் பெஸ்ட் ரேட்டில் பண்ணி கொடுக்குறோம் எல்லாமே. இது ஹோல்சேலாக பண்ணிகிட்ருக்கோம், எல்லா கடைக்கும் கொடுக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு, கேரளா படுத்துட்டு இருக்கோம். நீங்கள் வாங்கி பாருங்கள், நல்லாயிருக்கும். குவாலிட்டி வைஸ், பிராண்டட் வைஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். நல்லா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர்ஸ். மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர்ஸ்னால் வந்து நம்ம எப்படி லேட்ரல் டியூப்லேயே நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஸ்ப்ரிங்க்லர்ஸ் எல்லாமே. இது வந்து ஸ்பின்னர்னு சொல்லுவாங்க.
அப்படியே நம்ம மைக்ரோ டியூப்லேயே ஓஸ்லேயே இப்படி குத்தி இன்செர்ட் பண்ணிக்கலாம். மற்றது எல்லாமே பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர். இது எல்லாமே மேக்ஸிமம் எல்லா ஃபார்மர்ஸ்க்கும் தெரியும். இது பட்டர்ஃப்ளை ஸ்ப்ரிங்க்லர்ஸ் எல்லாமே நம்ம பிராண்டடாக பண்ணுறோம், கம்பெனி ஐட்டம் பண்ணுறோம், ரேட் கம்மிக்கும் இருக்குது நம்மக்கிட்ட. அதே மாதிரி இது அக்வா ஜெட் இது. அதுக்கப்புறம் இது வந்து இனோவா ஜெட்டு, புது மாடல் ஸ்ப்ரிங்க்லரு. இது டர்போ ஜெட்டு. இதெல்லாம் புது மாடல் நம்ம கடையில் எல்லாம் கிடைக்கும். ரேட் வைஸ் பெஸ்ட்டாக இருக்கும். இது மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர், இது க்ரீன் கலரு, மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் yellow, இது பாடி ரொட்டேட்டர். இது எல்லாமே என்ன டிஃப்ரெண்ட்னா லிட்டர் டிஸ்சார்ஜ் டிஃப்ரெண்ட் ஆகும் ஸ்ப்ரிங்க்லருக்கு. ஒவ்வொரு ஸ்ப்ரிங்க்லருக்கும் ஒவ்வொரு ப்ரெஷர், மோட்டர் ப்ரெஷர் பொறுத்து மாறும், டிஃப்ரெண்ட் மாறும் ஸ்ப்ரிங்க்லரு. அது நீங்கள் உங்கள் ப்ரெஷர் எப்படி இருக்குது, உங்கள் பைப் லைன் எப்படி இருக்குன்னு நீங்கள் எங்ககிட்ட சொன்னாலே போதும், நாங்களே ரெக்கமெண்டேஷன் பண்ணுவோம் உங்களுக்கு. எந்த கிராப்புக்கு என்ன ஸ்ப்ரிங்க்லர் போட்டால் கரெக்டாக இருக்கும்னு நாங்களே சொல்லுவோம். மேக்ஸிமம் உங்களுக்கு என்னென்ன ரேட் வைஸ் உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ நீங்கள் எங்களுக்கு கூப்பிடலாம். இப்போ பெஸ்ட்டாக பண்ணி தரோம் உங்களுக்கு எல்லாமே ஸ்ப்ரிங்க்லர் வைஸ் எல்லாமே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஸ்ப்ரிங்க்லர்ஸ் ஐட்டம். மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம வந்து பெரிய மாடல் ஸ்ப்ரிங்க்லர் பார்க்குறோம். இது என்னென்னா 3/4 இன்ச்சு பைப்பு, 1 இன்ச்சு பைப்பு நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இது காஸ்ட் வைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாகும். வாட்டர் நமக்கு நல்லா இருந்துச்சுன்னா நல்லா நம்ம drip நல்லா பண்ணலாம். இது வந்து 1 இன்ச் ஸ்ப்ரிங்க்லர். இது வந்து எடுத்தோன்னா உங்களுக்கு ரேட் வைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஒரு 60 ஃபீட்டுக்கு போகும். ஒன் சைடு 30 ஃபீட்டு த்ரோ அடிக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கு ஆல் ஓவர் ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுக்கும். இது வந்து 3/4 இன்ச்சு ஸ்ப்ரிங்க்லர். இது 3/4 இன்ச்சு ஸ்ப்ரிங்க்லர் நம்ம 2 பிராண்டு பண்ணுறோம். நம்ம இந்த ரேட் வைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இந்த ரேட் வைஸ் நல்லா கொஞ்சம் காஸ்ட் வைஸ் இருக்கும். ஆனால் நல்லா கொஞ்சம் லைஃப் நல்லா வரும். இது நல்லா உங்களுக்கு ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒரு 40 to 50 feet போகும். நம்ம அங்கே ப்ரெஷர் எப்படி இருக்கோ அதை பொறுத்து போகும். அதிலே சின்னது நம்ம எடுத்தோன்னா அரை இன்ச்சு, அரை இன்ச்சில் எடுத்தாலே உங்களுக்கு நானோ ஜெட்டுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு 30 to 20 feet போகும் ப்ரெஷர் பொறுத்து. இது ஒரு 40 ஃபீட் போகும். இது எல்லாமே வந்து நம்ம வந்து நல்லா ப்ரெஷர் இருந்து நீங்கள் கொடுத்தானா நல்லா உங்களுக்கு ஃபோர்ஸ் போகும். இது வந்து புது மாடல். இது வந்து ராபின்னு சொல்லுவாங்க, ஆட்டோமேட் பிராண்டில் வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு இந்த ஸ்ப்ரிங்க்லர் எப்படி போகுதோ அதே மாதிரி போகும். 4 சைட்லேருந்து தனியாக உங்களுக்கு வந்து விரிஞ்சு வரும். உங்களுக்கு காஸ்ட் வைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. இது நீங்கள் இதை இந்த ரேட் கம்பேர் பண்ணும்போது இது நீங்கள் வாங்கி பாருங்கள், நல்லாயிருக்கும். புது மாடல் வந்திருக்கு இது. இப்போ நம்ம ஸ்ப்ரிங்க்லர்ஸ் பார்த்தோம், மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் பார்த்தோம், பெரிய ஸ்ப்ரிங்க்லர் பார்த்தோம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா ஃபாகர். இது ஃபாகர் வந்து நிறைய மக்களுக்கு இந்த பண்ணை, கோழி பண்ணை, மஷ்ரூம் ஃபார்மு, மாட்டு பண்ணை இவங்களாம் வச்சவங்களுக்கு எல்லாம் தெரியும். இதெல்லாமே வந்து ஹேங்கிங் டைப் ஃபாகரு. இது நம்ம பிராண்டட் தான் பண்ணுறோம். இது ஆரித் கம்பெனியில் தான் பண்ணுறோம். இது த்ரெட்டு ஃபாகரு. நம்ம பிவிசி பைப்பில் இன்செர்ட் பண்ணி போடுற ஃபாகரு. அதுலேயே உங்களுக்கு சின்ன சின்ன ஃபாகர்லாம் இருக்குது. இதுலேயே அதிலே அரேஞ்ச் பைப்பில் ஃபிட் பண்ணுற மாதிரி ஃபாகரு. இதெல்லாமே லேட்ரல் டியூப்பில் ஃபிட் பண்ணிக்கலாம். லேட்ரல் டியூப் என்ன பண்ணுவாங்க, மேலே கொண்டு போயிட்டு அதை அப்படியே கிளாம்ப் போட்டு ஃபிட் பண்ணி அதுலேருந்து நம்ம இன்செர்ட் பண்ணிக்கலாம். இது ஃபாகரு. இதுவும் நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே ஹோல்சேலில் நிறைய மாடல்ஸ் வச்சுருக்கோம். ஒரு மாடல் ரெண்டு மாடல் நம்ம வைக்கிறது இல்லை, எல்லா பிராண்டும் வச்சுருக்கோம். ஒரு மாடலில் 10 ஐட்டம் நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் பாருங்கள், எந்த இது உங்களுக்கு எஃபிஷியன்சியாக இருக்கோ நாங்கள் பண்ணித்தரோம் உங்களுக்கு பெஸ்ட்டாக உங்களுக்கு. நம்ம ஸ்ப்ரிங்க்லர்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு, ஃபாகர்ஸ் பார்த்துருந்தோம். அடுத்து பார்க்க போகிறது நம்ம பிவிசி ஐட்டத்துக்கு வர பால் வால்ஸ் எல்லாம் பார்க்குறோம். நம்ம பால் வால்ஸ் நீங்கள் பார்த்தா நம்ம ஃபுல்லாக ஒயிட் கலரில் பண்ணுறோம். நம்ம எல்லாமே நல்லா பிராண்டட் குவாலிட்டி இது. இதில் வந்து உங்களுக்கு அரை இன்ச்சு, 3/4, 1 இன்ச்சு, 1.25, 1.5, 2, 2.5, 3 இன்ச்சு வரைக்கும் எல்லா சைஸும் நம்ம பண்ணுறோம் எல்லாமே.
ஃபுல் அண்ட் ஃபுல் மெட்டல் கைப்பிடியில் வரும், இரும்பு ஹேண்டில் தான் வரும் எல்லாமே. உங்களுக்கு பிளாஸ்டிக் ப்ரோக்கான உள்ள மெட்டல் இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி டாப் என்ட்ரி மாடலில் பண்ணுறோம். டாப் என்ட்ரி மாடல் என்னென்னா கொஞ்சம் இதோட கொஞ்சம் ஹெவி ப்ரெஷருக்கு நல்லா தாங்கும். இது மெயின் லைனுக்கு போடுவாங்க. இது என்னென்னா ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், மெட்டல் கைப்பிடி, கொஞ்சம் ஃபோர்ஸுக்கு நல்லா தாங்கும். அடுத்தது நம்ம யூனியன் பால்வால். யூனியன் பால்வால் வந்து ரெண்டு பைப்பு போட்டிருக்கோம்னா நம்ம தனியாக கழட்டிக்கலாம். யூனியன் பால்வால் இருக்கிற அட்வான்டேஜ் இது. எல்லா பால்வாலுமே வந்து நம்ம பிராண்டடு தான், குவாலிட்டி தான் பண்ணுறோம். எல்லாமே ISI brand தான் எல்லாமே. இது நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ட்ரில் பிட்ஸு, அதுக்கப்புறம் ப்ரெஷர் கேஜி, அதுக்கப்புறம் ஏர் ரிலீஸ் வால். ஏர் ரிலீஸ் வால் வந்து எப்படி இருந்தாலும் எல்லா தோட்டத்துக்கும் தேவைப்படும். பைப்பில் இருக்கிற ஏர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு. இது மெட்டலில் இருக்குது நம்மக்கிட்ட 2 இன்ச்சு, 1.5, 1 இன்ச்சு, 3/4 இன்ச்சு. இதே இது உங்களுக்கு பிளாஸ்டிக்லேயும் கிடைக்கும். உங்களுக்கு 3/4 இன்ச்சு, 1 இன்ச்சு. இதுதான் மேக்ஸிமம் மூவ்மெண்ட் ஆகும். எல்லா தோட்டத்துலையும் இதுதான் போடுவாங்க. ரொம்ப ஏர் உங்களுக்கு வெளியே வர மாதிரி இருந்தாலும் இது மாதிரி போட்டுக்கலாம். ப்ரெஷர் கேஜி எல்லா ஃபில்டர்ஸுக்கும் போடுவீங்க. இது வந்து கிளிசரிங் டைப்பில் வரும், இது வந்து நார்மல் டைப்பில் வரும். இது மற்றபடி drill bits 12 mm, 16 mm, 20 mm, 20 mm, இது 22 mm. இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதில் Jain model, Netafim model, Finolex model எல்லா சைஸ்லேயும் உங்களுக்கு கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ரெயின் கன். ரெயின் கன் வந்து உங்களுக்கு 1.25 சைஸில் வரும், 1 இன்ச்சில் வரும், 1.5 இன்ச்சில் வரும். இது வந்து எல்லாமே எப்படி போடுவாங்கன்னா மெயின் லைன் பைப்பு மோட்டர்லேருந்து டேரெக்டாக வந்து உங்களுக்கு பைப் நீங்கள் கொண்டு போய் டேரெக்டாக 1.25, 1.5 ரெண்டு பைப்பு கொண்டு வந்து நீங்கள் ஸ்ப்ரிங்க்லர் போடலாம், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மியான இது உங்களுக்கு. வாட்டர் ப்ரெஷர் கண்டிப்பாக வேணும், மோட்டர் ப்ரெஷர் கண்டிப்பாக வேணும், மினிமம் 2 HP motor வேணும் இதுக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு வர QRC, இது கிளாப்புட் வால்வு. இது வந்து நீங்கள் வந்து ரெயின் கன் நம்மளுக்கு நாளைக்கு தனியாக வேணும்னா கூட தனியாக நீங்கள் கழட்டி யூஸ் பண்ணிக்கலாம். அதே வந்து இது வந்து 3/4 இன்ச்சு, 1 இன்ச்சு அதுக்கும் வரும் கிளாப்புட் வால்வு. இது ஸ்ப்ரிங்க்லர் நான் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு, அந்த ஸ்ப்ரிங்க்லருக்கும் நீங்கள் எடுத்து மாற்றிக்கலாம். அடுத்தது வெஞ்சுரி. வெஞ்சுரி வந்து நம்மளுக்கு என்னென்னா இது மெயினாக தேவைப்படுறது வந்து உரம் கலக்கி போடுறதுக்கு. அதுக்கப்புறம் வேறு ஏதோ நம்மளுக்கு உள்ள மிக்ஸ் பண்ணி போடுறோமா, ஃபெர்டிலைசர் மிக்ஸ் பண்ணி போடுறோமா, அதுக்கு தேவைப்படும். இது 1 இன்ச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட் கம்மி தான். அதே மாதிரி 2 இன்ச்சு. இதில் தனியாக உங்களுக்கு வர அந்த மஷ்ரூம் ஃபில்டரு, இந்த ஃபில்டர் எல்லாமே தனியாகவும் கிடைக்கும் உங்களுக்கு. ஓஸோடு வந்துடும். காஸ்ட் வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு. எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தான் பண்ணுறோம். இது எல்லாமே ISI product தான் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறோம் நம்ம உங்களுக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபில்டர்ஸ். நம்ம போர் பண்ணி ஆற்று தண்ணி உங்களுக்கு டஸ்ட்டு வாட்டர் எல்லாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு அதை க்ளீன் பண்ண போகிற ஃபில்டர்ஸ் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது ஹைட்ரோசைக்ளான் ஃபில்டர். இது வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக்லேயும் கிடைக்கும், மெட்டல்லையும் கிடைக்கும். மெட்டலில் வந்து இங்கே நம்மளே ஓட்டுறோம் கோயம்புத்தூரில். இது வந்து இது ரேட் வைஸ் உங்களுக்கு ரொம்ப கம்மியாகவே தான் வரும் பிளாஸ்டிக் கம்பேர் பண்ணும்போது. சில பேர் பிளாஸ்டிக் போடுவாங்க, சில பேர் மெட்டல் போடுவீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி இது வேணும்னு நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அடுத்தது பார்க்க போகிறது ஃபில்டர்ஸ். ஃபில்டர்ஸ் வந்து நம்ம வந்து லாங் பாடி வச்சுருக்கோம், ஷார்ட் பாடி வச்சுருக்கோம். இப்போ உங்களுக்கு காமிச்சது வந்து லாங் பாடி. நல்லா உங்களுக்கு கம்பெனி ஐட்டம் தான் பண்ணுறோம். இதில் செட்டப்லாம் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு ஹைட்ரோசைக்ளானு, PRV, பால் வால்வு, ஃபில்டர் எப்படி யூஸ் பண்ணணுன்னு. ஃபில்டரில் அது இல்லாமல் மற்ற ஆக்சரிஸ் நம்மகிட்ட கிடைக்கும். டபுள் பாடி ஸ்க்ரீன் ஃபில்டர் இது. இதில் ஸ்க்ரீன் ஃபில்டர்லேயே வந்து இன்னொரு பிராண்டு கிம் ப்ளஸ் பிராண்ட் அந்த மாதிரி இது. அடுத்தது வந்து டிஸ்க் ஃபில்டர், இது டிஸ்க் ஃபில்டரு. அடுத்தது ஸ்க்ரீன் ஃபில்டர். அதுக்கப்புறம் அதுக்கு வர மெஷ்ஷு, அதுக்கு வர உங்களுக்கு கிளாம்ப்பு, இது எல்லாமே செப்பரேட்டாகவும் நம்மளுக்கு கிடைக்கும், ஃபுல் செட்டாகவும் கிடைக்கும்.
இது எப்படினாலும் உங்களுக்கு நீங்கள் கூப்பிடலாம். என்ன பிராண்ட் இருந்தாலும் அதுக்குள்ளே ஸ்பேர்ஸ் வேணும்னு நீங்கள் கூப்பிடுங்க, நம்ம அரேஞ்ச் பண்ணி தரோம் உங்களுக்கு. அதில் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து ரெயின் ஹோஸ். ரெயின் ஹோஸ் வந்து இது வந்து இப்போ வந்து மெத்தடு ரொம்ப ரொம்ப காஸ்ட்டு கம்மியான வரது. இது 2 இன்ச்சு பைப்புலேருந்து உங்களுக்கு டேரெக்டாக 1.25 ஃபிட் பண்ணிக்கலாம் நீங்கள். இதுக்கு பால் வால்வு, ரெயின் ஹோஸ் வர ஃபிட்டிங்ஸ் வருது. இது வந்து உங்களுக்கு ஒரு 1 யூஸ் 2 யூஸ் பண்ணலாம். ரேட் வைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட ஸ்ப்ரிங்க்லர் நம்ம எப்படி போடுறோமோ அதே சிஸ்டம் தான் இது. உங்களுக்கு பார்த்தா இது 15 ஃபீட்டுக்கு ஒன்று வரும். ஒரு சைடுக்கும் இன்னொரு சைடுக்கும் ஒரு 8-7 ஃபீட்டு, டோட்டல் 15 ஃபீட் கவர் ஆகும். கிட்டத்தட்ட ஸ்ப்ரிங்க்லர் மாடல் தான் இது. இது ரேட் வைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக வரும். நம்ம இதில் பிராண்டட் ஐட்டம் தான் பண்ணுறோம். இதில் 2-3 கம்பெனி நம்ம பண்ணுறோம். நல்ல பிராண்டட் ஐட்டம் தான் இது. கேஎஸ்என்எம் பிராண்ட் இது. அதுக்குள்ளே ஃபிட்டிங்ஸ் எல்லாம் வெர்ஜன் குவாலிட்டி தான் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பேஸ். பேஸ் வந்து உங்களுக்கு என்னென்னா இது கவர்மெண்ட் மானியத்தில் கொடுப்பாங்க. 20 ஃபீட் பைப்புக்கு வரது. அதுக்கு வர ஆக்சரிஸ், அதுக்கு வர ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் சேடல்ஸ். இது சேடல்ஸ் அதே மாதிரி நம்மக்கிட்ட 1.25, 2 இன்ச்சு, 3 இன்ச்சு வரைக்கும் நம்மக்கிட்ட சேடல்ஸ் இருக்குது. இது என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் போடுவாங்க. அடுத்தது இது இருந்து அப்படியே பிரித்து 16 mm, 20 mm அதில் கொண்டு வந்து கண்ட்ரோலிங் வால்வு ஃபிட் பண்ணி ஸ்ப்ரிங்க்லர் செட் கொடுப்பாங்க. ஸ்ப்ரிங்க்லர் செட் அதே மாதிரி இந்த பைப்பு, இந்த ஸ்ப்ரிங்க்லர்லாம் பார்த்தோன்னா இந்த ஸ்டிக் எல்லாம் நம்மளே தான் சொந்தமாக இங்கே ஓட்டுறோம் எல்லாமே. உங்களுக்கு ஃபுல்லாகவே இது வெர்ஜின் குவாலிட்டியில் தான் பண்ணுறோம் எல்லாமே. நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு டேரெக்டாக பேஸ்டடாக பைப்பில் ஒட்டுற மாதிரி வேணும்னாலும் பண்ணி தருவோம் உங்களுக்கு. இது வந்து நம்ம வச்சுக்கிறது வந்து யூபிவிசி பைப்பு. உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு கம்மியாக வேணும்னா நம்ம பிவிசி பைப்பில் கொடுக்கலாம், இல்லாட்டி யூபிவிசி பைப்லேயும் கொடுக்கலாம் உங்களுக்கு. ஸ்ப்ரிங்க்லர்ஸ் அதே மாதிரி நீங்கள் எது வேணால் மாட்டிக்கலாம். நம்ம ஏற்கனவே மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர் காமிச்சிருப்போம். அதில் எது உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த ஸ்ப்ரிங்க்லர் நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். இதுவும் நம்மக்கிட்ட ஹோல்சேலாக இருக்குது. நம்மளே பைப் வச்சு பண்ணுறோம் இது. உங்களுக்கு இதுவும் தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லுங்கள், எல்லாம் பெட்டராக பண்ணி தரலாம் உங்களுக்கு எல்லாம். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம கடையில் உள்ள அந்த drip irrigation products, sprinklers, filters, அதுக்குள்ளே ஆக்சரிஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கோம். நீங்கள் பாருங்கள், நம்ம எல்லாம் பிராண்டட் ஐட்டம் தான் பண்ணுறோம். நம்ம ஒன்றும் வந்து இங்கே சும்மா பேருக்கு வைக்கணும்னு அப்படி இல்லை. கோயம்புத்தூரில் ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு தான் இருக்கோம் நம்ம எல்லாமே. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இதுக்கு மேலே உங்களுக்கு ஐட்டம் தேவைப்பட்டுச்சுன்னா, எதனா டவுட்டுனாலும், சின்ன ஐட்டம்னாலும் சரி, ஒரு ரூபாய்க்குனாலும் சரி, நீங்கள் 100 ரூபா 1000 ரூபா எதுனாலும் சரி, நீங்கள் எப்போனாலும் கூப்பிடலாம். நம்ம கடை கோயம்புத்தூர் இங்கே காந்திபுரத்தில் தான் இருக்குங்க நம்ம கடை. நீங்கள் எப்போ வந்தாலும் ஃப்ரீயாக வந்து பார்த்துட்டு போங்க. என் நம்பர் கீழே இருக்கும், நீங்கள் கூப்பிடுங்க. எது டவுட்னாலும் கூப்பிடுங்க. ஆஸ் அ ஃப்ரெண்டாக நீங்கள் நாங்கள் என்கிட்ட பேசலாம். நீங்கள் உங்களுக்கு எல்லாம் பெட்டராக நம்ம பண்ணி தரோம் உங்களுக்கு. Thank you.